இன்று காலை காஞ்சிபுரத்தில் இருந்தேன். காலையில் ஏதாவது ஒரு நாலைந்து கோயில் சென்று பார்த்து வரலாம் என்று ஒரு ஆட்டோவில்தான், ஷேர் ஆட்டோ மூலம் பார்த்துவிட்டு கடைசியாக சித்தீஸ்வரர் என்ற ஒரு சிறிய கோயில்தான் அங்கே இருந்தது. அங்கே உள்ளே சென்று பார்த்தேன். அங்கே மூலவராக லிங்கம் இருந்தது. அந்த லிங்கத்தின் அளவு மிக பெரியதாக இருந்தது. மற்ற கோவில்களில் இருப்பதை விட மிக பெரியதாக, அதாவது ஒரு நாலடி உயரம், அகலம் ஒரு மூன்று அடி அகலம் இருக்கும். நன்றாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது அதை பார்ப்பதற்கு. அந்த வெயிலில் கொஞ்சம் சில இடங்களில் நடந்து வந்தேன். நடந்து வந்ததனால் கொஞ்சம் ஏதாவது தண்ணீர் போல குடிக்கலாம் என்று ஒரு பன்னீர் சோடா வாங்கி குடித்துவிட்டு நின்று கொண்டிருந்தேன். அங்கே ஒரு பெரியவர் இருந்து இருந்தார். அவரிடம், நீங்களும் ஏதாவது சாப்பிடுகிறீர்களா, நான் வாங்கி தருகிறேன் என்றேன். மற்றவர் உழைப்பில் நான் எதையும் வாங்கி சாப்பிட மாட்டேன். மற்றவர் உழைப்பில் நான் எதையும் வாங்கி சாப்பிட மாட்டேன். நான் எனக்கு வாங்கி சாப்பிடுவதற்கு திறமை இருக்கிறது. ஆதலினால் நீங்கள் எதுவும் எனக்கு தர வேண்டாம். தன்மானம் என்றெல்லாம் சொன்னார். சரி சரி, மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுடன் ஒரு அரை மணி நேரம் அவருடன் பேசிக்கொண்டே இருந்தேன். அப்ப நீங்கள் உழைத்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, இந்த கோயிலில் அர்ச்சகர்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். அவர் சொன்னார், தண்ட கர்மாங்கம். என்ன தண்ட தண்டம் என்று சொல்வாங்க, தண்ட கர்மாந்திரம் என்று சொல்வார்கள். அப்படித்தான் அவர் சொன்னார். அவர் வயிறை வளர்ப்பவர்கள் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரிகளை மிக மிக கடுமையாக அவர் சொன்னார். ஆனால் மெல்லிய குரலில் தான் பேசினார். கோபம் இது நானும் தான் நான் தான் அவருக்கு ஒரு கோபமாக பதில் சொன்னேன். ஏன் இப்படி அச்சத்துடன் நீங்கள் பேசுகிறீர்கள், அப்படியெல்லாம் பேசாதீர்கள், அமைதியாக சொல்லுங்கள் என்று ரொம்ப நேரம் பேசிக்கொண்டிருந்தோம். அந்த கோயிலுக்கு அருகாமையில் மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கிறது, காலியாக இருக்கிறது. அதில் வாட்ச்மேன் போல அவர் அங்கே இருக்கிறார். அது வாட்ச்மேனா என்று அதிகமாக நான் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் வயது மட்டும் அவருக்கு எழுபத்தி ஆறு வயது. எனக்கு உங்களுக்கு என்ன வயசு என்று கேட்டார். நான் எழுபது என்றேன். எனக்கு இல்லை எழுபத்தி எட்டு என்றார். ஆ, நன்றாக பேசுகிறார், அருமையாக அவர் பேசினார். அவர் எம்ஜிஆரை பாராட்டுகிறார், கருணாநிதியை பாராட்டுகிறார். அது அந்த இதை சேர்ந்தவர் போல தெரிகிறது அவர். அதெல்லாம் அந்த பகுத்தறிவு இதெல்லாம் அவருக்கு பிடித்ததாக தெரிகிறது. அப்படி பேசிக்கொண்டு அவருடைய இந்த மற்றவர் கொடுப்பதை வாங்கி சாப்பிடக்கூடிய நிலையில் நான் இல்லை, தயவு செய்து எனக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி விட்டு நாங்கள் பேசிவிட்டு நான் கலைந்து பிரிந்து விட்டேன். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், உழைத்து வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். உழைக்காமல் வயிறை வளர்த்தார்களே, அவர் அவர் எதிர எதிராக இருக்கிறார். அதுதான் அவருடைய கருத்து. அதுதான் இந்த பதிவின் நோக்கம். தற்பொழுது நான் சென்னையில்தான், மொட்டை மாடியில்தான் நான் இருக்கிறேன். நடைப்பயிற்சி முடிந்துவிட்டது. கீழே இறங்கி மற்ற வேலைகளை பார்க்க வேண்டும். அதுதான்.